Thirupalliyezhuchi பாடல் ஆறு. பப்பற வீட்டிருந்து உணரும் நின்னடியார் பந்தனை வந்தறுத்தார் அவர் பலரும் மைப்புறு கண்ணியர் மானிடத்து இயல்பின் வணங்குகின்றார் அணங்கின் மணவாளா! செப்புறு கமலம் கண் மலரும் தன்வயல் சூழ் திருப்பெரும் துறையுறை சிவபெருமானே! இப்பிறப்பறுத்தெம்மை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பாடலின் பொருள்: மனதில் பரபரப்பு ஏதுமின்றி சிந்தனையை ஒருமுகப்படுத்தி உன்னை உணரும் அடியார்கள் ஆணவமலம், மாயமலம், கன்மமலம் ஆகிய மூன்று மலங்களையும் அறுத்து உய்வினை அடைகின்றனர். மற்ற அடியார்கள் மை பொருந்திய கண்களுடைய பெண்களாக இருந்து உன்னை வணங்கி நிற்கின்றார்கள். உமையம்மைக்கு மணவாளனே, கிண்ணம் போன்ற தாமரை மலர்கள் விரிய பெற்ற குளிர்ச்சி பொருந்திய வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் வீற்றிருக்கின்ற சிவபிரானே, இந்த பிறவியை நீக்கி எங்களை ஆட்கொண்டு அருள் செய்கின்ற எம் பெருமானே, பள்ளி எழுந்தருள்வாயாக.